وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم التنزيل: والذين هاجروا في الله من بعد ما ظلموا لنبوئنهم في الدنيا حسنة ولأجر الآخرة أكبر لو كانوا يعلمون. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء والمرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ் அவர்களுக்கு உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை வல்ல அல்லாஹு தஆலா தருவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் பைத்துல் முகத்தஸை ஜியாரத்து செய்கின்ற பாக்கியத்தினை வல்ல அல்லாஹு தஆலா தருவானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தினை வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவிற்கு அருகில் நின்று சலாம் சொல்லி அப்பொழுதே பதில் சலாம் பெறக்கூடிய நல்லடியார்களில் அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமான முஹர்ரம் மாதம் நம்மை வந்தடைந்திருக்கிறது. அருமறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஸ்ர ஷுஹூரா, அல்லாஹுவினுடைய ஏற்பாட்டில் மாதங்கள் என்பது 12 ஆகும் என்று அல்லாஹு தஆலா சொல்லுவார். அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் கண்ணியமான மாதங்கள். துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் மற்றும் ரஜப்.
இந்த 4 மாதங்களில் முதன்மையான முதல் மாதம் இந்த முஹர்ரம் மாதம். முஹர்ரம் மாதம் நம்மை வந்தடைந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு கண்ணியமான மாதங்களில் ஒரு முதல் மாதமாக இருப்பதால் இந்த மாதத்தில் நாம் அநேகமான பல நல்லறங்களை, நற்செயல்களை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இது ஒரு புது ஹிஜ்ரி வருடம், 1446வது புது வருடம் பிறந்திருக்கிறது. திருக்குர்ஆன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வல்லதீன ஹாஜரு ஃபில்லாஹி மின் பாதி மா ஸுலிமு, அநியாயம் செய்யப்பட்ட பிறகு, பாதிக்கப்பட்ட பிறகு யார் அல்லாஹ்வுடைய வழியில் ஹிஜ்ரத் செய்கிறார்களோ அவர்களுக்கு லனுவப்பி அன்னஹும் ஃபித் துன்யா ஹஸனத்தன், நல்ல ஒரு வாழ்க்கையை நாம் அவர்களுக்கு அமைத்து தருவோம். வல அஜ்ருல் ஆகிரத்தி அக்பர், மறுமை நாளில் மிகப்பெரிய கூலியை தருவோம். லவ்கானு யஅலமூன், இதை அவர்கள் அறிய வேண்டுமே என்று அல்லாஹ் சொல்லுவார். அதாவது நம்முடைய வாழ்க்கையில நம்ம எத்தனையோ வகையான நல்ல காரியங்களை செஞ்சிருக்கிறோம். தொழுதுருக்கிறோம், நோன்பு வச்சிருக்கிறோம், ஹஜ்ஜி பண்ணியிருக்கிறோம், தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டு வரோம், எத்தனையோ ஏழை எளியவர்களுக்கு உதவிகளை செஞ்சிருப்போம், குமார் காரியங்கள் நிறைவேற்றியிருப்போம், என்னென்னமோ நன்மைகளை செஞ்சிருப்போம். ஆனா இங்க கூடியிருக்கக்கூடிய அத்தனை பேருமே செய்யாத ஒரு நல்ல செயல், நம்ம பள்ளியாசல்ல கூடி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இதுவரை நம்ம செஞ்சதே இல்லை, இனி செய்யறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல செயல் என்னன்னா ஹிஜ்ரத். நம்ம வாழ்நாளில அதை செஞ்சதே கிடையாது. ஆனா அந்த ஹிஜ்ரத்தை செய்ய சொல்லி திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு 13 இடங்கள்ல சொல்லுகிறார். அந்த ஹிஜ்ரத்துக்கான கூலி அவர்கள் பூமியில வாழ்வதற்கு எதெல்லாம் தேவையோ அதை நான் ஏற்பாடு பண்ணி தருவேன் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வாக்குறுதி கொடுக்கிறான். சொந்த ஊரை விட்டுட்டு, மனைவி மக்களை விட்டுட்டு, சொத்து சுகங்களை விட்டுட்டு எந்த ஒரு மனிதர் தன்னுடைய சொந்த ஊரை விட்டுட்டு வெளியே போறாரோ போற இடத்துல அவருக்கு எல்லா வசதி வாய்ப்பையும் நான் ஏற்படுத்தி தருவேன் என்று அல்லாஹ் சொல்றான். அப்படி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஹிஜ்ரத்துக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார். அதனால சஹாபாக்கள் எல்லாம் ஹிஜ்ரத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, காத்துக்கிட்டு இருந்தாங்க. புகாரி முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் காணப்படுகிறது. ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாலை நேரத்துல காபாவினுடைய நிழல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. மேற்கமா போனாக்க, சூரியன் மேற்கே போனாக்க அதனுடைய நிழல் கிழக்கு வரும் இல்லையா? அப்படி காபாவினுடைய நிழல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க.
அப்ப ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து அவர்கள், யா ரசூலல்லாஹ், இங்கே நம்முடைய முஸ்லிம்கள் கடுமையாக தண்டிக்கப்பட்டு கொண்டும் காபிர்களால் பல வேதனைகளை அனுபவித்துக் கொண்டும் இருக்கிறார்களே, வகது லக்கீனாமில் முஷ்ரிக்கின ஷித்தத்தன், கடுமையான சிரமங்களை சந்திச்சுட்டு இருக்கிறாங்களே, நீங்க அலா நதுல்லாஹ, அல்லாஹ்விடத்தில் நீங்க துவா செய்யக்கூடாதா என்று கேட்டார்கள். எதுக்கு துவா செய்ய சொல்லி கேட்கிறாங்க? நம்மளை எல்லாரும் அடிக்கிறான், துன்புறுத்துறான், இவனுக்கிட்ட இருந்து நமக்கு பாதுகாப்பு வேணும், அல்லது நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும், இது ஏதாவது ஒரு வழியில நீங்க அல்லாஹ்ட்ட துவா செய்யக்கூடாதா என்று வந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் கஷ்டமே கிடையாது, நாம் அனுபவித்துக் கொண்டிருப்பது சிரமமே கிடையாது. யாரு? ஹஜரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு போனவர்கள் எல்லாம் சுடு மணல்ல போட்டு ரொட்டியை புரட்டி எடுக்கிற மாதிரி ரொட்டி எடுத்துக்கிட்டு இருக்கலாம். இதே சில பெண்மணிகளை வெறும் கயிறுல கட்டி துன்புறுத்தி கொண்டு அடித்து கொண்டும் சாட்டையாக அடித்து கொண்டும் படுக்க வச்சு நெஞ்சில பெரும் பாராங்களை ஏற்றி வைத்துக் கொண்டும் இப்படியெல்லாம் துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இதையெல்லாம் பார்த்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நாம் அனுபவிக்கிறதுதான் கஷ்டம் கிடையாது. இதுக்கு முன்னால வாழ்ந்த சமுதாய மக்கள் இதோட கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. எப்படி தெரியுமா? இரும்பு கத்திரிக்கோலால ஒருத்தர் ஒரு முஸ்லீமுடைய வயிற்றுல குத்தி அப்படியே நெட்டுவாங்க. அந்த மாதிரி கஷ்டமா நம்ம பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, புகார் அவர்களே ப்ளீஸ். இன்னும் சில பேர் வந்து தலையில ரம்பத்தை வச்சு அறுத்து 2 பீஸ் ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம சமுதாயத்துல பட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்ல. அதனால பொறுமையா இருங்க, அல்லாஹ் தஆலா நேரம் சொல்லுவான், அதற்கு பிறகு நாம் ஹிஜ்ரத்தை மேற்கொள்ளலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ் புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா சஹாபாக்களுக்கு என்ன சிரமம்? இந்த ஊர்ல இன்னும் சிரமப்பட்டு கொண்டு மக்காவில் இருக்க வேண்டாம், ஏதாவது ஒரு ஊருக்கு ஊரை விட்டு வெளியே போயிடலாம், ஹிஜ்ரத் செஞ்சு போயிடலாம் என்று அவர்கள் ஆசைப்பட்டார். அல்லாவும் ரசூலும் சொன்ன பிறகு ஹிஜ்ரத் செஞ்சு போனாக்க அதுக்கு நன்மை. அல்லாவும் ரசூலும் சொல்லாம தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டுமே ஒரு ஊரை விட்டு வெளியே போயிட்டா அது நன்மை கிடையாது, ஹிஜ்ரத்துடைய நன்மை கிடையாது. அதனால அல்லாவும் ரசூலும் எப்பொழுது சொல்லுவார்கள் ஹிஜ்ரத் செய்யலாம் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் சஹாபாக்கள். ஏன்னா அவ்வளவு பெரிய நன்மை அந்த ஹிஜ்ரத்தில் இருப்பதாக திருக்குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், وَمَن يُهَاجِرْ فِي سَبِيلِ اللَّهِ يَجِدْ فِي الْأَرْضِ مُرَاغَمًا كَثِيرًا وَسَعَةً. அல்லாஹ்வுடைய வழியில யார் ஹிஜ்ரத் செய்ய நாடுகிறாரோ அவருக்கு தங்கும் இடங்களையும் பல வசதிகளையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான். وَمَن يَخْرُجْ مِنْ بَيْتِهِ مُهَاجِرًا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ, அல்லாஹ்வுக்காக ரசூலுக்காக யார் தன்னுடைய சொந்த வீட்டை விட்டுட்டு அல்லாஹ்வுடைய வழியில ஹிஜ்ரத் செய்து போறாங்களோ அவர்களுக்கு சும்மா யுத்ரிக்குஹுல் மௌத் ஃபகத் வகா அஜ்ருன் அலல்லாஹி. அப்படி போனவர், ஹிஜ்ரத்துக்கு போனவர் வழியில இறந்து போயிட்டாலோ போன இடத்துல இறந்து போயிட்டாலோ அவருக்கு மிகப்பெரிய கூலியை கொடுப்பதை நான் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறேன். அல்லாஹ் சொல்றான். ஹிஜ்ரத்துக்கு போன இடத்துல ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு வைங்க, அதுக்கான கூலிய நான் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறார். நீங்க சிந்திச்சு பார்க்கணும். நோன்பு வைப்பாங்க. நோன்பு பத்தி திருக்குர்ஆன்ல ஹதீசுகள்ல வரக்கூடிய அற்புதமான ஒரு ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்க? யார் நோன்பு வைக்கிறார்களோ அந்த நோன்புக்கான கூலியை நான் தான் கொடுப்பேன். குல்லு அமலின் இப்னு ஆதம் லஹு இல்ல சியாம். ஆதமுடைய சந்ததிகள் எல்லாருமே செய்யக்கூடிய எல்லா வகையான காரியங்களுக்கும் நன்மை உண்டு. ஆனா நோன்பு தவிர நோன்புக்கு நான் தான் நன்மை கொடுப்பேன். ஃபஇன்னஹு லீ வ அனா அஜ்ஸி பிஹி. அவன் எனக்காக நோன்பு வைக்கிறான், நான் அவனுக்காக நான் நன்மையை தருவேன். ஏன்னா அதுக்கு நான் நன்மை என்னங்கிறது தெரியாது. இப்போ ஒரு கடையில போய், மளிகை கடையில போய் சாமான் வாங்குறோம், 5 ஸ்டார் சாக்லேட்டு ரேட்டு போட்டிருக்கோம், அதை பார்கோடை தொட்ட உடனே நம்பர் வந்துடும். ஒரு 1/4 கிலோ உளுத்தம் பருப்பு வாங்குறோம், பார்கோடை தொட்ட உடனே நம்பர் வந்துடும், எத்தனை ரூபாய். ஆனா நீங்க சுபஹானல்லாஹ் சொல்றீங்க, அதுக்கான நன்மை என்னன்னு நம்ம நன்மை எழுதி கொண்டிருக்கக்கூடிய முன்கர் நக்கீருக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ் நன்மை தெரியும், அல்லாஹ் அக்பர் நன்மை தெரியும். ஆனா நோன்புக்கு என்ன நன்மை, இத்தனை நன்மை எழுதுறது தெரியும். அல்லாஹ் தஆலா சொல்லிவிடுவா, இவரு முஹர்ரம் மாசத்துல 9, 10 2 நாள் நோன்பு வச்சாருன்னு மட்டும் எழுதி வை, இதுக்கு என்ன நன்மை கொடுக்குங்கிறத நான் பார்த்து மறுமையை கொடுத்துக் கொள்வேன் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு சொல்லி வைத்திருப்பதாக நாம ஹதீசுகள்ல பார்க்க முடிகிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு அற்புதமான இந்த ஹிஜ்ரத்துடைய வரலாறை நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். ஹிஜ்ரத் இதுவரையிலும் நம்ம செய்திராத ஒரு நன்மை. நன்மையான காரியங்கள்ல எத்தனையோ நன்மையான காரியங்களை செஞ்சிருக்கிறோம். தொழுதிருக்கோம், நோன்பு வச்சிருக்கோம், ஹஜ் செஞ்சிருக்கோம், உம்ரா செஞ்சிருக்கிறோம். ஆனா இதுவரை நம்ம ஹிஜ்ரத் செஞ்சதே கிடையாது. ஆனா அதுக்கான நன்மையை அல்லாஹ் தஆலா அவ்வளவு கொடுத்து வைத்திருக்கிறார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹதீஸ்கள்ல சாதாரணமான மனிதருடைய ஈமானை விட ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களுடைய ஈமான் ரொம்பவும் உறுதியானது, அவருடைய ஈமானுடைய தன்மை கடினமானது என்று ஹதீஸ்கள்ல பார்க்க முடிகிறது. சாதாரணமான மனிதர்களுடைய ஈமானை விட ஹிஜ்ரத் செஞ்சவர்களுடைய ஈமான் ரொம்ப கடினமானது. ஏனென்றால் அவர்கள் அநீதத்திற்கு எதிராக உடனே செயல்பட்டவர்கள். அநீதத்தை எதிர்த்து அந்த சொந்த ஊர்ல எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, முடியல. அப்புறம் அந்த ஊரை விட்டுட்டே வெளியே வந்துட்டாங்க. இவருடைய ஈமான் தான் மிக உயர்ந்த ஈமான், சிறந்த ஈமான் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக ஒரு ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது போன்ற இந்த ஹிஜ்ரத்துடைய அமல்களில் நாம் ஈடுபட வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஹிஜ்ரத்துக்கான நன்மையை மிகப்பெரிய அளவில் தந்திருக்கிறான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹாக்கிம்ல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய உம்மத்துல முதல் முதல்ல சொர்க்கத்துக்குள்ள யார் போவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்னுடைய சமுதாயத்துல முதல் முதல்ல சொர்க்கத்துக்குள்ள யார் போவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்துல்லாஹ் இப்னு அம்ர் சொல்லுகிறார், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கு தான் தெரியும், எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. மறுமை நாளையில சில மனிதர்கள் சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு போயிடுவாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா முஹாஜிர்கள், ஹிஜ்ரத் செய்தவர்கள், சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு போயிடுவாங்க. மறுமை நாள் ஏற்பட்ட உடனே கேள்வி கணக்கு என்ன நடந்திருக்காது, கேள்வி கணக்கு என்ன நடந்திருக்காது, ஹிசாபுகள் கேட்பதற்கான முகாந்திரமே இருக்காது. இன்னும் மனிதர்கள் எல்லாம் எழுந்து நின்று ஒரு நிதானத்துக்கே வந்திருக்க மாட்டான், இன்னும் மயக்க நிலைமையில தான் இருப்பான். இந்த சந்தர்ப்பத்துல ஒரு சில மனிதர்கள், ஒரு கூட்டம் சொர்க்கத்துடைய வாசல்ல போய் நின்றுட்டு சொர்க்கத்துடைய கதவை திறந்து விடுங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த சொர்க்கத்தினுடைய காவலாளி கேட்பார், கேள்வி கணக்கெல்லாம் முடிச்சீங்களா அப்படின்னு கேட்பார். ஏன்னா இப்பதான் சூர் ஊதப்பட்டுச்சு, எல்லாரும் எழுந்திருத்து கொண்டிருக்கிறார்கள் குழிகள்ல இருந்து. சில பேர் பார்த்தாக்க சொர்க்கத்துடைய வாசலே வந்து நிற்கிறாங்களே, கேள்வி கணக்கெல்லாம் கேட்டா தான் கேட்பாங்க. அப்பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், பி ஐசை நுஹாசிபு வைனமா காந்த அசியாஃபுனா அலா அவாத்திகனா ஃபீ சபீலில்லா ஹத்தா மித்னா அலா தாலிக. நாங்க ஏன் கேள்வி கணக்கு கேட்கப்படணும்? நாங்க தான் ஹிஜ்ரத் செஞ்சு வந்தோமே. ஹிஜ்ரத் செஞ்சு வந்த பிறகு எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ்வுடைய வழியில் அல்லவா எங்களுடைய நாட்களை கழித்துக் கொண்டிருந்தோம். எங்களுடைய வாள்கள் எங்களுடைய வாள்கள், யுத்த வாள்கள் யுத்தத்திலேயே அல்லவா இருந்துச்சு. இப்படி வாழ்நாள் முழுவதும் நாங்க நல்ல வழிகளில் அல்லவா எங்களுடைய நாட்களை கழித்தோம். நாங்க ஏன் அங்க போய் நிக்கணும்? கேள்வி கணக்குக்காக நாங்க அங்க போய் ஏன் நிக்கணும்? எங்கிட்ட கேள்வி கணக்கு கேட்கறதுக்கு என்ன இருக்குது? அங்க என்ன பாவம் பண்ணியிருக்கிறோம் என்பது போன்று அந்த சொர்க்க வாசல்ல நிற்கக்கூடிய முஹாஜிர்கள் அனைத்து நபர்களும் கேட்பார்களாம். இவங்க கேட்ட கேள்வியை பார்த்துட்டு, ஓ, இவங்கெல்லாம் கேள்வி கணக்கே இல்லாம எழுந்ததுமே உள்ளுக்கு சொர்க்கத்துக்குள்ள போக வேண்டிய போல் தெரிகிறது என்று நினைத்துக் கொண்டு அந்த வானவர்கள் சொர்க்கத்துக்கு கதவை திறந்து விடுவார்களாம். அந்த மனிதர்கள் சொர்க்கத்துக்குள்ள போயிடுவாங்க. இன்னும் இங்க ஹிசாபு கேட்கறதுக்கே, கேள்வி கணக்கு கேட்பதற்கே தயாராகாத நிலை ஒரு நிலை இருக்கு. அந்த நிலையில சில பேர் உள்ளுக்கு போயிடுவாங்க. ஹதீசுகள்ல ஹாக்கிம்ல அந்த ஹதீஸ் எப்படி அறிவிக்கப்படுதுன்னா, கேள்வி கணக்கு தொடங்குவதற்கு 40 வருடங்களுக்கு முன்னதாகவே சிலர் சொர்க்கத்திற்குள் சென்று விடுவார்கள். கேள்வி கணக்கு கேட்டு இல்ல, கேள்வி கணக்கு தொடங்குவதற்கு முன்னதாகவே 40 வருடங்களுக்கு முன்னதாகவே சென்று விடுவார்கள். நம்முடைய 40 வருடம் இருக்கு இல்லையா, இந்த 40 வருஷத்துக்கு முன்னாடி அங்க போயிடுவாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் ஹிஜ்ரத் செய்கிறவர்களுக்கு. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அமல். அதே போல ஒரு ஹதீஸ் இப்னு அபி துன்யாவில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கப்பல்ல அந்த வெள்ளை பிரளயம் ஏற்பட்டது அல்லவா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வானத்திலிருந்து மழையாக கொட்டி பூமியிலிருந்து தண்ணீராக பீச்சு எடுத்து உலகம் முழுவதும் தண்ணீரால் நிரம்பி கிடந்தது. அப்ப அல்லாஹ் என்ன சொல்லியிருந்தார், பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் ரெண்டு ரெண்டு ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு கப்பல்ல ஏத்தீங்க என்று சொன்னார். எல்லாவற்றும் ஏற்றப்பட்டு விட்டது. கப்பல் புறப்பட போகுது, மழை பேஞ்சிக்கிட்டு. அப்ப அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலுக்குள்ள நுழைஞ்சி எல்லாரும் இருக்கிறாங்களா என்று அப்படியே பார்த்துட்டே வந்தார். 7 தளங்கள், ஒவ்வொரு தளமா பார்த்துக்கிட்டே வர்றார். அப்படி ஒரு தளத்தை பார்த்துக்கிட்டு வரும்போது அங்க ஒரு பெரிய வயசான ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார். வயதான தோற்றத்துல ஒரு மனிதர் உட்கார்ந்து இருக்கிறார். யாருன்னு தெரியல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. ஏன்னா முஸ்லீமா இருக்கிறதே 79 பேர் தான், யார் யாருன்னு நல்லா தெரியும். இந்த மனுஷனை அவர் பார்த்ததே கிடையாது. நேரா பக்கத்துல போய், யாரு நீங்க, நீங்க எப்படி மேலே ஏறுனீங்க என்று கேட்டார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அப்பொழுது அந்த மனிதன் சொல்கிறான், தஹல்து யுஸீப குலூபக அஸஹாபக ஃபதகூனு குலூபஹும் மஇ வ அப்தானுஹும் மஅக. நான் உங்க சகோதரர்களுடைய உள்ளங்களை எல்லாம் ஈர்ப்பதற்காக வேண்டி நான் வந்திருக்கிறேன். அவங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் என் பக்கம் இருக்கும், உடம்பு மட்டும் உங்ககிட்ட இருக்கும்.
அப்படின்னு சொல்றாரு அந்த வயசானவர். சொன்ன உடனே ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதுவெல்லாம் ஆனா ஷைத்தானா நீயே என்று கேட்டார். ஆமா, நான் ஷைத்தான் தான். நீ என் கப்பல்ல ஏறக்கூடாது, நீ இறங்கு, நீ என்னுடைய கப்பல்ல ஏறக்கூடாது, நீ கீழே இறங்கு அப்படின்னா. அவன் ஷைத்தான் சொன்னா, அல்லாஹுவே என்ன உலகம் இருக்கிறவருக்கும் உயிர் கொடுத்து வச்சிருக்கிறான், என்ன இறங்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார்? நான்லாம் இறங்க முடியாது, நான் இங்கதான் இறங்கு. நீ இறங்குனாதான் கப்பல் புறப்படும். நீ எல்லாம் டைம்ல பேசி. அப்புறம் நான் ஏறியதற்காக ஒரு கிஃப்ட் வேணுமா தரேன். ஒரு 5 விஷயங்கள் இருக்கிறது. அதுல 3 விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். 2 விஷயத்தை நீங்க என்னத்த சொன்னாலும் நான் கேட்க சொல்ல மாட்டேன். இந்த 3 விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன் இல்ல, இதையே நீங்க வைத்துக் கொண்டு எனக்கு கூலியாக வைத்துக் கொண்டு என்னை நீ கப்பல்ல வச்சுக்க என்று அவன் சொல்லுகிறான். அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார், ஏ அல்லாஹ் என்ன இவன் இப்படி எல்லாம் சொல்றான்? இப்ப அல்லாஹ் தஆலா வஹி அனுப்பினான், 3 விஷயத்தை பத்தி நீ சொல்லவே வேண்டாம், நீ சொல்ல மாட்டேன்னு சொன்னல 2 விஷயம், அதை மட்டும் சொல்ல சொல்லி கேளு. அவன் என்ன சொல்லுகிறான் என்று தெரிந்து கொள், அவனையும் கப்பல்ல வச்சுக்க அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டார். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த 3 விஷயத்தை பத்தி நீ என்கிட்ட சொல்லவே வேண்டாம், அந்த 2 விஷயத்த சொல்லவே மாட்டேன்னு சொன்னல அதை மட்டும் சொல்லு. அப்ப அந்த ஷைத்தான் சொல்லுகிறான், உன்னுடைய சமுதாய மக்கள் அழிந்து போது அந்த 2 விஷயத்துலதான், ஒண்ணு போறாம இன்னொன்னு பேராசை. ஷைத்தான் சொல்ற புத்திமதி தான். உன்னுடைய சமுதாய மக்கள் அழிந்து போகிறதே ரெண்டுல தான், ஒண்ணு போறாம இன்னொன்னு பேராசை. நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து போராமைப்பட்டேன். என்ன அவருக்கு அல்லாஹ்வே பெரிய மதிப்பு கொடுக்குறான், வானவர்கள் எல்லாம் மதிப்பு கொடுக்குறாங்களேன்னு சொல்லி போராமப்பட்டேன். நானு இன்னைக்கு வானத்திலே இல்லாத அளவுக்கு வெளியே தூக்கி எறியப்பட்டேன். போராமையினுடைய விளைவு நான் தான். பேராசைப்பட்டேன், சொர்க்கத்தெல்லாம் சுத்தி பார்த்தேன், இந்த சொர்க்கத்துக்குள்ள நம்மளே இருந்துருன்னு நினைச்சேன். இந்த ஆதமை இந்த சொர்க்கத்துக்குள்ள இருக்க விடாம பண்றதுக்கு என்னென்னமோ பண்ணேன். ஆனா ஆதமுக்கும் ஆதமுடைய சந்ததிகளுக்கும் தான் ஹாலிதீன ஃபீஹா அபதா, இந்த சொர்க்கத்தை நான் நிரந்தரமா கொடுத்திருக்கேங்கிறான்ல. எனக்கு அந்த சொர்க்கமே இல்லை. அதனால பேராசைப்படாதீங்க, போராமப்படாதீங்க என்று அந்த ஷைத்தான் சொன்னதாக ஹாக்கிம்ல ஒரு இப்னு அபி துன்யால ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ ஒரு நபி தொடர் அறிவிக்கிறார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எதற்காக அப்படி சொல்றேன்னா, இந்த ஷைத்தான் உட்பட அந்த மனிதர்கள், அதுல இருந்த வன விலங்குகள், மரம், செடி, கொடிகள், இன்னைக்கு பூமியில நம்ம எதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமோ அவை அனைத்துமே அந்த கப்பல்ல இருந்துச்சு. இன்னைக்கு மதியம் வீட்டுக்கு போன போய் எதெல்லாம் சாப்பிட போறோமோ அது அனைத்துமே அந்த கப்பல்ல இருக்கு. அந்த கப்பல் தரை தட்டிய நாள் முஹர்ரம் பிறை நாளை மறுநாள்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாள் இந்த நாள். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நாள்ல நாம் அல்லாஹுவை நினைத்து திக்ரு செய்வதற்கும் வணங்கி வழிபடுவதற்குமான வழிகள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவை விட்டு மதீனாவிற்கு வந்திருந்த போது மதீனாவில இருந்த யூதர்கள் எல்லாம் நோன்பு வைத்திருந்தார். நீங்க ஏன் நோன்பு வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு ஃபிரௌனிடமிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சமுதாய மக்களும் நைல் நதியிலிருந்து காப்பாற்றப்பட்ட நாள், அவர்கள் அழிக்கப்பட்ட நாள். அதனால அந்த நல்ல நாளை நினைத்து நாங்கள் நோன்பு வைக்கிறோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூதர்கள் எல்லாம் சொன்னார். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மிக நெருக்கமான ஆட்கள் நாங்க தான், அதனால அடுத்த வருடத்திலிருந்து நீங்களும் நோன்பு வையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏறத்தாழ 8 வருடங்கள் பிறை 10 அன்னைக்கு மட்டும் நோன்பு வச்சுட்டு வந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்து போகிற வருடத்துல அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் 9, 10 அல்லது 10, 11 2 நாட்கள் நான் நோன்பு வைப்பேன், யூதர்களுக்கு மாற்றமாக 2 நாட்கள் நான் நோன்பு வைப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா அதுக்கு அடுத்த வருஷத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இல்லை, காலமாகிவிட்டார். அதனால அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வற்புறுத்திய நோன்பு இந்த நோன்பு. அஃலுல் சியாம் பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ரமலானுடைய நோன்புக்கு பிறகு 6 சிறந்த நோன்பு என்று இருக்கிறது என்றால் அது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 9, 10 அல்லது 10, 11 ஆகிய 2 நாட்கள் தான். அது இன்னைக்கு நைட்டு நம்ம சகுர் வைக்கணும், சனி ஞாயிறு 2 நாள் நாம் நோன்பு நோக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த நோன்பு வந்திருக்கிறது. இந்த வருடத்தை கண்ணியப்படுத்தும் விதமாகவும், இந்த கண்ணியமான இந்த முஹர்ரம் மாதத்தை கண்ணியப்படுத்தும் விதமாகவும், இந்த ஹிஜ்ரத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் விதமாகவும் இந்த 2 நோன்புகளை நாம் நோற்போமேயானால் அல்லாஹு ஜல்லஷான் தஆலாவிடத்தில் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். இதுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது என்று கேட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், யுகஃபிருல்லாஹு பிஹி சனத்தல்லதி கபலா, முந்தின ஒரு வருஷத்துல நாம செஞ்ச எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டது. முஹர்ரம் மாசத்துல 2 நாள் நோன்பு வச்சோம்னா முன்னால வச்ச எல்லா பாவங்களும் ஒரு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போல நம்ம அரஃபாவுடைய அன்னைக்கு நாம நோன்பு வச்சோம்னா முந்தின ஒரு வருட பாவமும் மன்னிக்கப்படும், பின்னால் இருக்கக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவமும் மன்னிக்கப்படும். அது அரஃபாவுடைய நோன்பு, இது ஆஷுராவுடைய நோன்பு. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்கள், நாம் அனைவரும் ஆஷுராவுடைய நோன்பு நோன்பதற்கு வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு ஆரோக்கியத்தையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.